Hi, hello, வணக்கம் and welcome to the show Thillu Mullu.
Hello, துபாயா? ஆமாம் ஆமாம் ஆமாம், இங்கே தான் தேனாம்பேட்டை. Okay okay. அந்த 2Cயை தூக்கி 4Cயில் போட்டு 5C பஸ்ஸில் ஏற்றி அனுப்பிச்சிருங்க, நான் வந்துக்கிறேன். போன வருஷம் நம்மளோட டேர்ன் ஓவர் மட்டுமே $812 மில்லியன்.
ம் டேய் என்னடா அந்த 200 crores வந்து டிப்ஸாக கொடுக்க சொன்னேன், எனக்கு கொடுத்துட்டியா?
ஆமாம்ப்பா, அதெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்தாச்சுப்பா. நீ வேற, நம்ம ரெண்டு பேரும் தான் கார்ப்பரேட் கிரிமினல் இப்போதைக்கு தமிழ்நாட்டில்.
என்னடா இது? ஓ, அப்புறம் இந்த கவர்மெண்ட்ஸ் எல்லாரும் நம்மக்கிட்ட கொஞ்சம் கடன் கேட்டிருந்தாங்க, பேசிட்டியா?
ஆமாம் ஆமாம், நான் பேசிட்டேன். ரயில்வே ஸ்டேஷன்லாம் பேசிட்டேன்.
கம்மி இன்ட்ரெஸ்ட்
2500 ரூபா சொல்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், பஸ் ஸ்டாண்டையும் கேட்டேன், அது ஏதோ கொஞ்சம் ஒரு 50 ரூபா அதிகமாக சொல்கிறாங்க.
கொடுத்து விட்ரு. 2500 கோடிடா, கோடியை மிஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்.
அதை அப்படி சொல்லக்கூடாது, வெளியே ஐடி ரைடு வந்துடும்.
ஓகே. ஏய் உங்ககிட்ட, டேய் நான் கூப்பிட்டேன்டா
ஹலோ சார், இந்த இந்தியாவில் நீர் யானைலாம் இருக்குன்னு சொன்னால் நம்ப மாட்டேன்ட்டீங்களே. பாருங்க, வீடியோ பாருங்க.
குரேசி, உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், பாவம் அவங்களே ஒரு ஜான் வயிற்றுக்காக ரோட்டில் ஆடுறாங்க, ஒரு 500 1000 கொடுத்து விடு, ஓரமாக போய் ஆடுங்க.
என்னாச்சு?
Thanks madam.
Sir இவ்வளோ பிரில்லியண்டா பேசுறீங்க sir. Take it sir, please sir.
Thank you.
ஓய்
என்னடா டிஷ்யூ பேப்பர்லாம் கொடுத்துக்கிட்டு?
Sir take it sir.
இந்தாங்க டிஷ்யூ பேப்பர் நீங்களே எடுத்துகிட்டு போயிடுங்க மேடம்.
மேடம், தப்பாக எடுத்துக்காதீங்க. அவனுக்கு என்னன்னு தெரியல, எனக்கு லவ் பண்ணுற ஐடியா இல்லை இப்போதைக்கு. நீங்கள்
உங்க மூஞ்ச முதல்ல கண்ணாடில பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன், இதை விட பெட்டராக தான் இருக்கும்.
இந்த மூஞ்சில லவ் பண்ணிட்டாலும் சி போஸ்ட் பாக்ஸ் வாய் மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு உனக்கெல்லாம் போஸ்ட் மேன் கூட லவ் லெட்டர் தர மாட்டான்.
ஆ ஏய் ஏய், கட்டண கழிப்பறை வாயி, நீ பேசாத அதை பற்றி. என்ன எதுக்கு அப்புறம் லவ் லெட்டர் கொடுத்த?
சார் இந்த பியூட்டிஃபுல் கேர்ளை பார்த்து இப்படி கேட்கலாமா சார்?
அசிங்க அசிங்கமாக கேட்டுருவேன், ஆம்பளை பசங்களாம் இருக்கானுங்க.
நாங்கள் ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிறோம் சார்.
ஓகே,
சார் ஏதாவது உங்களால் முடிஞ்சதை கொடுங்க சார்.
ஓகே ஓகே.
அப்படியா? அந்த 20C அதை அப்படியே உன் அக்கௌண்ட் என் அக்கௌண்ட்டுக்கு போட்டுரு.
எவ்வளோ வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கேன், செக் பண்ணி வந்திருக்கானு.
வாட்ஸ்அப்பில் 20Cயா? என்னடா? ஆமாம் ஆமாம், வந்துருச்சு வந்துருச்சு.
வந்துருச்சா? அவங்களுக்கு அப்படியே அதை வாட்ஸ்அப் நம்பர் வாங்கி 20 சில அனுப்பிவிடு.
ஃபார்வர்ட் பண்ணிடுறேன் அந்த மெசேஜை. 20C வந்துடும் உங்களுக்கு.
அப்படியா சார்?
ஓகே. ஆ
ஆமாம் ஆமாம், வந்துருண்டி, போடி, ஏண்டி உயிரை வாங்குற?
20C வந்துருமா சார்? சார் டவுன் பஸ்ஸை கேட்கல சார்.
ஆ
நீங்கள் ஏதோ 20C நீங்களா, அது என்ன சார்?
அது வந்து நாங்கள் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் கண்டக்டராக இருக்கோம் ரெண்டு பேரும் பார்ட் டைமா, அதனால சும்மா அப்படி பேசிக்கிட்டு இருப்போம்.
ஓஹோ, ஓ வெட்டி பசங்களா நீங்கள் ரெண்டு பேரும்?
மேடம் பேங்க்ல இருக்கீங்களா?
சார் உங்க ரெண்டு பேர்ட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணதுக்கு வேற யார்ட்டையாவது போய் கேட்டிருந்தா கூட இந்நேரம் ஒரு 50-100 ருபீஸ் நான் கலெக்ட் பண்ணிருப்பேன் சார்.
அப்போ கூட உன் மூஞ்சிக்கு 50 100 தான் போகும்ல, ஒரு 500 1000.
உங்களை மாதிரி யாராவது கொடுக்க போறாங்களா சார்?
நீங்கள் என்ன கேரக்டர் பண்ணுறீங்க நான் தெரிஞ்சுட்டு போகலாமா?
ஆ இல்லை சார், நான் வந்து நானி பிந்து பிந்து.
நோ. நல்ல முட்டு சந்து மாதிரி ஒரு உருவம், இதில் பிந்துவான்.
சார் எனக்கு வெக்கமா இருக்கு சார், ரொம்ப புகழாதீங்க.
எனக்கே ரொம்ப வெக்கமாக இருக்குது நீங்கள் சமந்தா கேரக்டர் பண்ணும்போது. but இருந்தாலும் வேறு வழி இல்லை, சமந்தா மேடம் மன்னிச்சிருங்க.
Thank you sir,
Thank you.
thank you, thank you so much sir.
Okay Bindu, அப்படி
ஐயோ
சமந்தா கூட முடிச்சிருவாங்கடா.
ஓரமாக போய் குந்து, டைம் ஆச்சு. மேடம், நானி படத்தில் பிசாசு பட ஹீரோவுக்கு என்ன வேலை?
கூல் சுரேஷ்.
ஏ தம்பி, உன்னை நான் அப்புறம் வச்சுக்கிறேன்.
என்ன சார் தம்பியவே வச்சுக்கிறேன்.
ஏமா நல்லா அழகா தான் இருக்க, உன்னால வாய் பேச முடியாதா?
ஏன்டா அப்பா அம்மா காசுல ஊரை சுத்திக்கிட்டு அதையே பாக்கெட் மணியா எடுத்துக்கிட்டு ஓசில ஃப்ரெண்ட் பைக்கை வாங்கி ஓசிலேயே பெட்ரோல் போட்டு பஸ் ஸ்டாண்ட்ல என்ன மாதிரி அழகான ஒரு ஃபிகர் நின்னா அதையே சுத்தி சுத்தி வட்டம் போட்டு வந்துட்டு காலேஜ்ல 15 அரியர் வச்சு ஊர் சுத்துற உனக்கே இவ்வளவு திமிர் இருக்கும்போது அப்பா அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்களேன்னு சம்பாதிச்ச காசுல பொறுப்பா படிச்சு வேற எந்த வேலைக்கு போக வேணான்னு சோசியல் ஒர்க் மட்டும்தான் பண்ணுவோன்னு ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லயும் ஒவ்வொரு பஸ்ல ஏறி தொண்டை தண்ணி வத்த வத்த கத்தி கத்தி பேசும்போது நீங்க எல்லாம் குத்தி குத்தி கேட்கும்போது அதை கூட பொருட்படுத்தாம 5 ரூபாய் 10 ரூபாய் ஒன்னா சேர்த்து ஆதரவே இல்லாதவங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற பியூட்டிஃபுல் கேர்ள் தான் நானு.
உன்ன மாதிரி நானும் பேசுவோமா? காலையில 5 மணிக்கு அலாரம் வச்சு அந்த அலாரம் அடிக்கும் போது அதை நான் எட்டி உதச்சு, 6 மணிக்கு எங்க அப்பா வந்து என்னை எட்டி உதச்சு, 7 மணிக்கு எங்க அம்மா என்னை தொடப்ப கட்டையால அடிச்சு, 8 மணிக்கு நான் பேண்ட் சட்டையை போட்டுட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்னா காலியா ஒரு பஸ் வரும். அந்த பஸ்ஸில் ஏறாம கூட்டமா இருக்க பஸ்ஸில் நான் தொங்கிட்டு உன்ன மாதிரி சப்ப ஃபிகர்லாம் வரும்போது அதை நான் டாவ அடிச்சுக்கிட்டு தேனமாட்டா சிக்னல்ல வந்து இறங்குவேன் இறங்குவேன். நிறுத்துற அண்ணா கொஞ்சம் இருக்கு. இறங்குனதுக்கு அப்புறம் kalaignar tv க்குள்ள வந்தாக்கா இவ்வளோ பெரிய புக்கை எடுத்து கொடுத்து டைலாக்கு படிக்க சொல்லுவாங்க. அப்போ நான் மூச்சு முட்டை படிச்சு ப்ராப்பர்ட்டிலாம் ரெடி பண்ணி இங்கே நான் comedy பண்ண வந்தாக்கா ஒன்ன மாதிரி எல்லாரும் அதை ஒழிச்சு வச்சுட்டு என்னை வந்து கேவலமா பார்ப்பாங்க.
ஏய்
அப்ப கூட நான் விட மாட்டேன், எல்லாத்தையும் தேடி பிடிச்சி தில்லுமுள்ளுல வந்து இங்க நிக்கிறேன்னா அப்பா உனக்கே இவ்வளோ இருக்குன்னா அப்ப எனக்கு எவ்வளோ இருக்கும்?
ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க.
யோ, இப்ப எதுக்கு என் சம்மந்தமே இல்லாம இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க?
நீ நான் சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க, பார்த்து பேசிடுறேன்.
யோ கொஞ்சம் பார்த்து பேசு.
ஏம்மா காலையில 5 மணிக்கு அலாரம் வச்சு,
யோ ஐயோ, இங்க நான் லூசா நீ லூசானே தெரியலையே.
ஏம்மா நீயும் லூசு இல்ல நானும் லூசு இல்ல, என் பேண்ட்டு தாம்மா லூசு
ஷோ ஹலோ, என்ன கிண்டலா?
இல்ல சுண்டலு
சார் சார் ஏன் இப்படி ஓவரா அலப்பறைய கொட்டுறீங்க சார்?
மெண்டலு.
டொனேஷன் கொடுங்க சார், பைசா பைசா ஏதாவது.
கொடுத்துறேன் கொடுத்துறேன்.
சார் ஒரு ரூபா அங்க கட்டு கட்டா எழுதுறாரு. இன்னும் 3 மாசத்துக்கு பஸ் ஸ்டாண்டே போக வேணாம் நானு. ஏன்டா கரடி மூஞ்சி, எங்கேயோ சாக்கடையில கடந்த ஒத்த ரூபாய் எடுத்துட்டு கெத்தா பேசுற. ஓட்டன்னு வச்சுக்கோ.
ஏம்மா இந்த ஒத்த ரூபாய் நீ சாதாரணமா நினைக்காத. இந்த ஒத்த ரூபாயில 10 10 பைசா இருக்கு, 20 5 பைசா இருக்கு, 2 8 இருக்கு, 4 4 இருக்கு.
அப்புறம் என்ன இருக்கு?
அது மட்டும் இல்ல, கல்யாணத்துல மொய் எழுதும் போதே 101 தான் எழுதுறான், 501 தான் எழுதுறான், அங்கேயே ஒரு ரூபாய் தான் நிக்குது. அது மட்டும் இல்ல, எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் அவன் செத்ததுக்கு அப்புறம் நெத்தியில வைக்கிறது ஒரு ரூபாய் தான், 500 ரூபாய் இல்ல, 2000 ரூபாய் இல்ல.
அப்புறம்
கையை தட்டுங்கடா டேய், அடா ஏன்டா போங்கடா டேய்.
வேற ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
சொல்றேன் சொல்றேன், I love you too. இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய அழகை நான் பார்த்ததே இல்லை.
Thank you. I love you.
I made in love you, made in Japan you.
I too love you.
ஏயா நீ வேற வந்ததுல இருந்து உழைக்கிட்டு தான் இருக்க, அப்புறம் எதுக்கு உழை கொட்டவான்னு கேள்வி வேற கேக்குற.
ஏ அவங்களுக்கே தெரியும் வளர்றது நானா இவளா, நீ ஏன் சொல்லு.
ஏய்
ரெண்டு பேர் தான்.
தம்பி இங்க வாங்க தம்பி, கையில துப்பாக்கி வச்சிருக்கீங்களா? இதுல எல்லா குண்டையும் போடலாமா?
எந்த விதமான குண்டு இருந்தாலும் போட்டு சுடுவேன்.
இந்த குண்டை போடுவீங்களா?
யோ, யார் யாவ லூசு மாதிரி?
ஏய்
தீபாவளி முடிஞ்சு 3 மாசம் ஆகுது, இன்னும் விளையாடிச்சுட்டு துப்பாக்கி வச்சுக்கிட்டு. யோ
நான் தான் நானி படத்துல வர சுதீப்பு.
என்னடா சுதிப்பு உசா உதுப்புன்னு போட்டேன்னு வச்சுக்கோ.
ஏய் யாரா இவ?
தம்பி அவ காலையில இருந்து காலாவதியான comedy தான் பண்ணிட்டு இருக்கா. அநேகமா தான் இவன் தான் சொல்லி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். டே குரேசி, நீ பண்ண வேலையா?
சுதீப்பு புதீப்புலாம் நீ தான் சொல்லி கொடுக்கணும்.
சரி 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 பரவாயில்ல.
சார் ஏய் shut up yeah.
ஏ தம்பி பார்த்து சுடு.
Excuse me sir, sir excuse me sir, நாங்க ட்ரஸ்ட் வச்சிருக்கோம், ஏதாவது கொடுங்க சார்.
அவளே செட்டப் பண்ண ஒத்துக்கிட்டா. பேசுங்க.
ஏ வாடி என் செல்லம் வாடி.
யோ என்னய்யா பண்ற?
நீ தானே ஏதோ கொடுக்க சொன்னாதான் உம்மா கொடுத்தேன்.
ஏண்டி காலையில இருந்து நான் உன் பின்னால வரேன், என்கிட்ட கேட்காம அவன்கிட்ட கேட்கறேன். வா நான் தரவா. வா வா.
சார் ஏதாவது கொடுங்க சார், டொனேஷன் டொனேஷன்.
உனக்கு என்ன டொனேஷன் தானே வேணும்?
ஆமா சார், டொனேஷன் சார்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். 50 ரூபா 50 ரூபா, டேக் it, enjoy.
50 ரூபாயா சார்?
ஏமா இந்த 51 ரூபா வச்சு என்ன பண்ண போற?
அதுவா, சண்டே ஹாலிடே அன்னைக்கு என் லவர் கூட பீச்சுக்கு போயிட்டு சுண்டல் வாங்கி சாப்பிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு லிப்ஸ்டிக் போட்டு மேக்கப்லாம் வாங்கி போட்டு.
ஏய் நிறுத்து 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 நிறுத்து, மறுபடி சொல்லு.
அதுவா, சண்டே ஹாலிடே அன்னைக்கு என் பாய் ஃப்ரெண்டு கூட பீச்ல எல்லாம் சுத்திட்டு சுண்டல் வாங்கி சாப்பிட்டு.
நிறுத்து, மறுபடி சொல்லு.
அதுவா, சண்டே ஹாலிடே அன்னைக்கு என் பாய் ஃப்ரெண்டு கூட.
நிறுத்துடி, மறுபடி சொல்லு.
சி, ஏன் வெறுப்பேத்துற அப்படி?
வெறுப்பா இருக்குல்ல? வாங்கின உனக்கே வெறுப்பா இருக்குன்னா கொடுத்த எனக்கு எவ்வளோ வெறுப்பா இருக்கும். எவன் காசுல நீ பார்க்கு பீச்சுக்கு போவ? இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா டிடிஆர்?
கேக்குறேன். ஏண்டி எவன் காசுல நீ பார்க்கு பீச்சுக்கு போவ? அந்த 51 ரூபாய் கொடு.
அட நன்னாரி பயலுவலா, கொடுத்தா 51 ஓவாய புடுங்கிட்டீங்களேடா. தூ.
சமந்தா எங்க போறீங்க?
Samantha I love you.
Samantha ஏன் ஆளு. சமந்தா பின்னாடி இனிமேல் சுத்தக்கூடாது. சுத்துறது எனக்கு பிடிக்கல.
பின்னாடி சுத்துறது பிடிக்கலையா, முன்னாடி சுத்துறது பிடிக்கலையா?
சமந்தா பின்னாடி சுத்துறது எனக்கு பிடிக்கல.
அப்ப முன்னாடி சுத்துறது பிடிக்குமா?
ஏய் என்னையா பண்ற?
comedy பண்றான். டேய் இந்த கான்செப்ட்ல நான் ஹீரோ அவ ஹீரோயின் ரெண்டு பேரும் சுத்தி சண்டை வரேன்னா என் டுபுக்கு.
ஏய் நீ யாரா வேணா இரு, சமந்தா ஏன் ஆளு. இனிமேல் அவளை பார்க்கிற வேலை வச்சுக்க கூடாது.
அதான் நானும் சொல்றேன், அவ என் ஆளு, நீ அவளை பார்க்க கூடாது. அவளை பார்த்தனா உன்னை வெட்டுவேன், குத்துவேன், புதைப்பேன்.
நீ சொல்லுவடி, நான் கொல்லுவேன். பாக்குறியா? போடு.
அடி டேய் டேய், இப்ப எதுக்கு அடிக்கிற?
சாவே சாவே, உன்னை சாவடிக்கிறேன்.
அதை சொல்ல வேண்டியதான, நான் செத்துட்டேன். டேய் பிரகாஷ் ராஜ், அரிசி அரைச்சா மாவு, உனக்கு என் கையால தான்டா சாவு. இப்ப நான் சாவுறேன், மறுபடியும் முளைச்சு வருவேன்டா.
ஏய் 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 ஏய், நீ கக்கா போறதுக்கு அதான் இடமா? இறங்கு.
ஐயா என்ன
ஐயா ரொம்ப தூக்காதீங்க, ஈயோட ஹேர் ஸ்டைல் தெரியுது.
நல்லா இந்தியன் டீம் விக்கெட் கீப்பர் மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க, இறங்கி.
என்னம்மா உனக்கு முதியோர் பென்ஷன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்களா?
ஏய் சமந்தா, இப்பெல்லாம் உன்னை பார்க்கவே முடியல.
என் லவர் செத்துட்டான்.
ஏய் நான் அதை கேட்கல, இப்பெல்லாம் முகர்கட்டையை பார்க்கவே முடியலையே.
ஐயோ, ஏன் சார் இப்படி டிஸ்கரேஜ் பண்றீங்க?
ஓ ஆமா, இப்போ எதுக்கு அழுவுற?
அதுக்கு இல்ல சார், என்கிட்ட கொடுத்தா 51 ரூபா டொனேஷனையும் அவனே எடுத்துட்டு போயிட்டான் சார்.
ஆடி பாவி, அப்ப சார் செத்ததுக்கு அழுகல, 51 ரூபா வாங்கிட்டு போனா அழுகுற. தூ.
அதுக்கு இல்ல சார், நான் அந்த செட்டிலேயே கலாய்க்கிற ஒரே ஆளு அவன் தான் சார்.
ஆ
மத்தவன்லாம் என்னதான் கலாய்ப்பான், இனிமேல் எவனை கலாய்ப்பேன் சார்.
கரெக்ட். ஏய் சமந்தா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன். Relax relax relax.
Thank you.
ஏய்
என்ன கூச்சமா இருக்கா சார்?
எஸ்,
வெக்கமா இருக்கா சார்? சார் என்ன சார் பண்றீங்க?
கூச்சமா இருக்கு. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன்.
Thank you sir. என்ன சார்?
நீ அடிச்சியா?
நான் எங்க சார் கை எங்க இருக்கும்போது எப்படி சார் அடிக்க முடியும்?
Sorry sorry sorry, cool, just joke.
ஜோக்கா?
பின்ன ஊக்கா,
யாரோ யாரோ குத்துறாங்க.
சார் 51 ரூபா டொனேஷன் சார், ப்ளீஸ் சார்.
கண்டிப்பா தரேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. ஐ ஐ யாரோ அடிக்கிறாங்க, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
சார் பைத்தியம் மாதிரி என்ன சார் உங்களே நீங்களே அடிச்சுக்கிறீங்க?
என்ன யாரோ அடிச்சாங்க, பார்க்கலையா?
அடிச்சாங்களா?
ஆமா, யாரோ என்ன அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
எப்படி? இப்படியா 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 இப்படியா?
ஏய் நிப்பாட்டு, வலிக்குது, என்னால முடியல, ஏதோ டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு.
சார்
ஓ ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுது. உனக்கு என்ன வேணும்? டொனேஷன் தானே வேணும்?
ஆமா சார், ஆமா சார்.
நாளைக்கு நான் டெல்லிக்கு போகிறேன், நீ அங்கே வந்து கலெக்ட் பண்ணிக்கோ.
யோ லூசாயா நீ? நீ குடுக்குற 51 ரூபா டொனேஷனை வாங்கறதுக்கு 5000 ரூபாய் செலவு பண்ணி டெல்லிக்கு வரணுமா?
ஓ சாரி, நாளைக்கு என் ஃப்ரெண்டு லாரியில் டெல்லிக்கு போகிறான், அந்த லாரியில் வந்துரு.
சரி, லாரியா?
பின்ன பூரியா?
Sir please sir.
ஐயோ யாரோ டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்கு. சமத்தா, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வரியா?
Okay sir.
ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுது.
என்ன சத்தம்? I will kiss you. ஏய், யார் அது?
டேய், நான் தான்டா எழுதுறேன், உன்னை கொலை பண்ண போறேன்னு எழுதியிருக்கேன்டா.
டேய் முட்டாள், அது I will kill you.
டேய், நான் பச்சை தமிழன்டா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுடா, அதனால தான்டா எழுத்து பிள்ளையோட எழுதியிருக்கிறேன். நான் சாதாரண தமிழன் இல்ல, அதுல அந்த புலி, அடங்காத புலி, அசராத புலி, அசரவதிக்கும் புலி.
Thank you.
ஏன் சார் ஒரே படபடப்பா இருக்கீங்க? நோ டென்ஷன் சார்.
உன்னை கொலா.
எனக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்ப் பண்ற மாதிரியே ஒரு ஃபீல் வருது.
இல்லடா
என்ன சார்?
குரேசி எழுதுறது.
சமந்தா, அனிமல்ஸ் எதுவும் ரிவெஞ்ச் எடுக்குமா?
சொல்லுங்க சார். ரிவெஞ்ச் எடுக்கிற அளவுக்கு நீ என்ன பண்ண?
ஏய், நான் ஒன்றும் பண்ணலை. அது அது ஒரு ஈ நினைக்கிறேன். அந்த ஈ என்னை தூங்க விடலை, சாப்பிட விடலை, குளிக்க கூட விடலை.
யோ, அப்படின்னா நீ தான் ஏதோ ஈய பண்ணிருக்க.
ஏய், நான் ஒன்றும் பண்ணலை.
உண்மையை சொல்லு.
ஏய், நான் ஒன்றும் பண்ணலை. அது என்னை கொல்றேன்னு சவால் விடுது. I will kill you அப்படின்னு போட்டிருக்கு.
ஈயா உங்களை கொல்றதுக்கா?
ஈ, ஆமாம், அது ஏதாவது
Don't worry sir, be happy sir, no tension sir. அந்த ஈய கொல்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதி இருக்கா சார்.
மந்திரவாதியா?
Yeah
மந்திரவாதிக்கு உனக்கு என்ன connection?
sir, no connection, only collection. Donation வாங்க போனேன் சார்.
ஓ, அப்ப அவனை உடனே வர சொல்லு.
இருக்கு, இங்க ஏதோ ஒண்ணு இருக்கு.
ஈன்னு கத்துங்க சார். 50 ரூபா டொனேஷன் வச்சிருக்கீங்களா சார்?
ஏய், 50 ரூபா பைத்தியம், அமைதியாயிரு.
பாபா பாபா,
டேய், யாரா அவன் ஆம்பளைய ஒரு மாதிரி கூப்பிடுறான்?
ஐயோ பாபா இங்க வாங்க.
டேய், சொல்றா சொல்லு. டேய், என்ன நாய் பரம்பரையா இருப்பான் போல இருக்கே, இப்படி மோப்பம் பிடிக்கிறான்.
பாபா கண்டுபிடிச்சிட்டேன், பாபா கண்டுபிடிச்சிட்டேன்.
Well done my boy, correct. அது ஒரு ஈ தானே.
நீங்க குளிச்சு ஒரு வாரம் ஆச்சு.
சார் அப்ப நான் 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 நானு
நீ குளிச்சு ஒரு மாசம் ஆகுது.
டேய், இதை கண்டுபிடிக்க வாங்க வந்த.
யோ, ஓ பிரச்சனை என்னன்னு சொன்னாதான் ஏன் தெரியும்.
என் பிரச்சனை ஒரு ஈ. அது என்னை தூங்க விட மாட்டேங்குது, சாப்பிட விட மாட்டேங்குது, அது எப்ப பார்த்தாலும் அது ஞாபகமாவே இருக்கு.
இடையில
பாபா இது வயசு கோளாறு பாபா, வயசு கோளாறு. என்கிட்ட ஒரு லேகி இருக்கு, அதை வாங்கி பல்லுல படாம நக்கி சாப்பிட்டீங்கன்னா போயிரும்.
டேய், நீ மந்திரவாதியா இல்ல லேகிய விற்கிறவனா?
யோ, நான் கண்டுபிடிக்கிறேன் அந்த ஈய, நான் கண்டுபிடிக்கிறேன்.
கண்டுபிடி. ஏய், வந்ததுல இருந்து அதான் சொல்றேன், கண்டுபிடி.
அந்த ஈ எங்க இருக்கு?
சார் 50 ரூபா டொனேஷன்.
டேய், சும்மா இருடி, உயிரை வாங்காத.
பாபா கண்டுபிடிச்சிட்டேன், பாபா கண்டுபிடிச்சிட்டேன். வாங்க வாங்க, அந்த ஈ இங்கதான் இருக்கு.
கண்டுபிடிச்சியா? சொல்லு. இருக்கா? உடனே அடிச்சு கொல்லு,
அத கொல்றதுக்கு என்கிட்ட ஒரு வெப்பன் இருக்கு பாபா.
காட்டு. டேய், என்னடா இது?
இது புனித நீர். இதை எடுத்து இப்படி அடிச்சா அந்த ஈ செத்துடும்.
இப்படி அடிச்சா ஈ மட்டும் இல்ல, நீயும் செத்துருவ. மூதேவி, ஈ அங்கங்க இருக்கு, அங்க அடி, சுத்தி சுத்தி அடி.
ஏய் இங்க வா. ஏண்டி ஏதோ ஒரு வீட்டுக்குள்ள போய் திருடிட்டு வந்து இது புனித பொய்யா சொல்ற, சாவடிப்ப ஒண்ணு
யோ அவ்வளோ பெரிய இருந்தா நீ எங்க போறது? என்னையா கூப்பிட்ட? அந்த ஈ இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்க வந்து சாவும் பாருங்க.
பாக்குறேன். சாவல நீ செத்த.
பாத்தியா பாவா வந்துருச்சு.
That's it. நான் அப்பவே சொன்னேன், என் முன்னாடி ஒரு கொசு கூட நிற்க முடியாதுன்னு. ஈயார் தான் விட்டுருவேன், நான் க்ளோஸ் பண்ணிடுவேன்டி.
பாவா கேஷா செக்கா?
என்னது?
பேமெண்ட் பாவா, பேமெண்ட்.
கண்டிப்பா கண்டிப்பா வா, ஏடிஎம் எடுத்து கொடுக்குறேன் வாடி.
ஏடிஎம்.
நீ ஏன் அழுற?
பின்ன உன் மூஞ்சியை பார்த்தா சிரிக்கவே முடியும்.
ஆமா, உன்னை யாரு கொன்னா?
அந்த சுதீப்பு தான் என்னை கொன்னுட்டா.
சுதீப்பா? உன்னை எதுக்கு கொன்னா?
இந்த மூஞ்சிய நான் லவ் பண்ணனே, அந்த மூஞ்சிய என்னைய கொன்னுட்டா.
ஓ, அப்ப அவன்கிட்ட இருந்து என்னை காப்பாத்த வந்திருக்கியா?
இல்ல, உன்கிட்ட இருந்து அவனை காப்பாத்த வந்தேன்.
அம்மா நீ யாரு?
நானு
ஆ புரியலையே, புரியல.
நான் தான் நானி.
அப்படி வாயில சொல்ல தொலை வேண்டியதானே? ஆமா, நீ தான் செத்துட்டியே, உன்னை எப்படி நம்புறது?
பாத்தியா?
ஆமா, கடைசியா என்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போன 51 ருபீஸ் நீ தான் வச்சிருக்கியா? ஓ, அந்த பழி வாங்க வந்திருக்கியா? சுதீப்ப பழி வாங்கணுமா?
ஏண்டி ஊனா ஆமான அர்த்தடி.
கவலையே படாத, உனக்கு உன்னைய நான் ரெடி பண்றேன்.
ஏய் என்ன நடக்குது?
பின்னாடி நடக்குது பாரு.
ஏய் ஏதோ ஒன்று இருக்கு. ஏய் என்னடா மந்திரம் பண்றீங்க? இப்ப எப்படி சாப்பிட்றேன்னு பாரு. ஏய் என்னடா பண்றீங்க? சாப்பிட்டா டிஸ்டர்ப் பண்ணுவீங்கல்ல, என்ன பண்றேன்னு பாரு.
டேய், எவ்வளவு நேரம் பிஸ்கட் எடுப்ப? முறுக்கறா.
ஏய் என்னடா பறக்குது? ஏய் என்ன நடக்குது? இங்க ஏதோ இருக்கு. மந்திரவாதி எங்கேயா போன? இங்க ஏதோ இருக்கு, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது.
டேய் மந்திரவாதி எங்கடா இருக்க?
பாபா கூப்பிட்டீங்களா பாபா?
டேய் டேய் கத்தாத கத்தாத, என் தலையில ஒரு ஈ இருக்கு.
அப்படியே இரு பாபா, அப்படியே இரு, நான் பார்த்துட்டேன்.
உடனே அடி அடி.
1 2 3.
ஆ ஓ
ஐயோ பாபா, சாரி பாபா, தெரியாம அடிச்சிட்டேன்.
டேய் ஈ அடிடா.
இருங்க பாபா, இப்ப கட் அடிக்கிறேன்.
1 2.
ஐயோ பாபா, அகைன் சாரி பாபா.
டேய் அடிக்காதடா. டேய் என்ன என்ன அடிக்காத.
பாபா முதல்ல ஓகே பாபா, முடிஞ்சிருச்சு.
இரு இரு.
கரெக்டா அடிக்கிறேன்.
என் முதுகுல இருக்கு.
ஐயோ
டேய் மந்திரவாதி என்ன அடிக்கிறடா?
பாபா, அந்த ஈ எப்படியோ எஸ்கே ஆகுது பாபா, கண்டுபிடிக்கிறேன்
ஈ நான் சாவடி, அதை சாவடிக்கணும், கொல்லணும்.
பாபா. போட்டுக்கோ பாபா, போட்டுக்கோ.
டேய் கண்டுபிடிச்சியா?
கண்டுபிடிச்சிட்டேன் பாபா, கண்டுபிடிச்சிட்டேன்.
உடனே சாவடி.
அது ஈயே இல்ல
ஈ இல்லையா? கர்மம் பிடிச்சவனா ஈ தாண்டா.
பாபா. நீங்க கொன்ன ஒரு ஆளு தான் ஈயா பிறந்திருக்கான்.
நான் கொன்ன ஒரு ஆள், நான் நிறைய பேரை கொண்டிருக்கேனே.
கடைசியா யார கொன்ன?
கடைசியா நானே.
அந்த பண்ணி தான் இப்ப ஈயா பிறந்திருக்கு.
டேய் நியாயமா பார்த்தா அது நாயா தானே பிறந்திருக்கணும், ஈயா பிறந்திருக்கே.
கவலைப்படாதீங்க, உங்க கதை இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது.
That's it. உடனே முடி முடி.
அத நானே கொல்றேன். சுப்பனி சப்புனி மங்குனி, ஏய் கம்பா ரம்பா சும்பா வா பாபா, காப்பாத்து பாபா.
ஈடா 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 ஈ.
ஈ கட்டிட்டு கிடைக்குது பாபா.
சாவடி. டேய் ஈ, நீ ஒரு ஆம்பளையா இருந்தா இந்த சமந்தா உன் காதலிய காப்பாத்து.
சமந்தா, நீ அவனை கொல்லு.
ஐயோ, நான் இப்படி பொண்ணு, நீ கொன்று.
டேய் என்னடா பண்றீங்க? ஒண்ணு நீ சாகணும், இல்லைன்னா உன்னை கொல்லுவேன்.
இப்ப நான் உன்னை கொல்லுவேன்.
கொல்லு.
தில்லு முல்லு டீம் வந்துட்டு நானி மூவியோட ஸ்மூஃப் தான் பண்ணியிருக்காங்க. இந்த டீம் அப்படியே ரொம்ப சூப்பராக எங்களை ரொம்ப என்டர்டெயின் பண்ணிட்டீங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய விஷயம் உங்களை நாங்கள் என்டர்டெயின் பண்ணிட்டே இருப்போம். மறக்காம தில்லு முல்லு பார்த்துருங்க. Until start up by take from Vijay Vishal and
Qureshi. இது தில்லு முல்லு. டாடா டேக் கேர், பாய்.